வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஆடிப்பெருக்கு அப்படின்றனால எங்கள் வீட்டில் நாங்கள் எளிய முறையில் சாமி கும்பிட்டுருக்கோங்க. வாங்க எப்படி கும்பிட்டுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன செம்பு அல்லது குடை மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு அதில் போர் வாட்டர் நிரப்பி அதில் வந்து பூ, ஏலக்காய், மஞ்சள் பொடி, குங்குமம் இதெல்லாம் போட்டு நம்ம காவிரி தாயை நல்லபடியாக வழிபடணுங்க. அப்புறம் ஒரு தட்டில் தேங்காய், பழம், என்னென்ன பழங்கள்லாம் உங்களுக்கு இஷ்டமாக இருக்கோ அந்த பழங்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டில் பருப்பு, அரிசி, வெல்லம், அப்புறம் இதுக்கு ரொம்ப முக்கியமானது காப்பரிசிங்க. காப்பரிசி செஞ்சு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் என்ன வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சுமங்கலிக்கு மனநிறைவோடு அவங்கள சகல ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, விரலி மஞ்சள் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் போட்டு இந்த வருஷம் நல்ல செல்வம், கல்வி, பொன்னும் பொருளும் எல்லாமே சகல ஐஸ்வர்யமும் பெருக வேண்டும் அப்படின்றதுக்காக மிக மிக எளிய முறையில் நாங்கள் எங்கள் குடும்பத்தோட சாமியை கும்பிட்டுருக்கோங்க. சரிங்க, சுமங்கலிக்கு என்னென்ன தாம்பூலம்லாம் கொடுக்கலாம், என்னென்ன வகையான தாம்பூலம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, நான் கொடுத்தது சீப்பு, அப்புறம் மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் பொடி, இது செட்டாக இருக்கும், அதை வாங்கி நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கேன், முகம் பார்க்கும் கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் நெயில் பாலிஷ் வாங்கியிருக்கேன். நீங்கள் இவ்வளோ வாங்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க, உங்களால் என்ன முடியுமோ அவ்வளோ வாங்கலாம். நான் இந்த வருஷம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சுமங்கலிக்கு உப்பு ஜாடி வாங்கி கொடுத்துருக்கேங்க. எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதனால் உப்பு ஜாடி இந்த வருஷம் ஸ்பெஷலாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். உப்பு ஜாடி குபேரருக்கு உகந்தது, அதனால் உப்பு ஜாடி வாங்கியிருக்கேன். அப்புறம் பொட்டு வாங்கியிருக்கேன், ஸ்டிக்கர் பொட்டு. அப்புறம் மெஹந்தி வாங்கியிருக்கேங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மருதாணியை அரைச்சி நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா மெஹந்தி கொடுக்கலாம். மகாலட்சுமியோடைய அம்சாவளியில் மெஹந்தி வந்து மருதாணி வந்து கொடுக்கலாம். மை வாங்கியிருக்கேன், ஹைடெக்ஸ் மை வாங்கியிருக்கேன். அப்புறமா வளையல் வாங்கியிருக்கேன், கண்ணாடி வளையல் வாங்கியிருக்கேன். அப்புறம் பூ, அப்புறம் வெற்றிலை பாக்கு ரொம்ப முக்கியமானது. 2 வெற்றிலையும் ஒரு பாக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு ப்ளவுஸ் பிட்டு. இதெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு கூடை வாங்கினேன். பாருங்கள், இதெல்லாமே வச்சு கொடுக்க போகிறேங்க. நன்றி.